அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ்லேருந்து இனி வரும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஷினுங்க. அதாவது இந்த கொடுத்த இந்த தகவல்களை பேஸ் பண்ணி ஒரு கொஷின். நாம் எதுக்காக டெஸ்ட் சீரிஸ் ஆகட்டும் எக்ஸாம்ஸ் ஆகட்டும் நம்ம அட்டன் பண்ணுவோம், நம்ம ஒழுங்காக படிச்சிருக்கிறோமா இல்லையா, படிச்சது நம்ம மைண்டில் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தான் நாம் டெஸ்ட் சீரிஸ்லாம் வந்து அட்டன் பண்ணுவோம். ஸோ அதுபோல் இந்த கிளாஸ் ஆனது நமக்கு நிஜமாகவே புரிஞ்சிருக்கா, எங்கேயாவது டவுட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நாம் வந்து செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த கடைசியில் ஒரு கொஷின் வந்து கொடுக்கலான்னு இருக்கேங்க. ஸோ இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு நான் கடைசியில் வந்து அந்த கடைசி போர்ஷனையாவது பாருங்கள், உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சரி, இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது, இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Train Hijack in Balochistan. Balochistan நடந்த ஒரு ட்ரெயின் ஹைஜாக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலுசிஸ்தான் அப்படிங்கிறது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. இந்த பலுசிஸ்தான் இருக்கக்கூடிய ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ், அது வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயினுங்க. அது அந்த பேசஞ்சர் ட்ரெயின் வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் 440 ஹாஸ்டேஜஸ் வந்து இவங்க பிடிச்சிருக்காங்க. இது குறித்து வந்து ஸ்டார்டிங்கில் சரியான தகவல்கள் இல்லை, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலான ஒரு ரிலீஸ் எதுவுமே வந்து கொடுக்கல அவங்க. அதனால் வந்து 300 400 அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அப்ராக்சிமேட்லாக ஒரு 440 ஹாஸ்டேஜஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த போராட்டத்தில் ஒரு 21 சிவிலியன்ஸும் அண்டு 4 சோல்ஜர்ஸும் வந்து இறந்து போனதா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது பிறகு வந்து மார்ச் 12ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 33 டெரரிஸ்ட்டை கொலை பண்ணி அதன் பிறகு வந்து ஒரு 300 பேசஞ்சர்ஸை வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. எப்போ? மார்ச் 12. ஸோ இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நமக்கு வந்து எத்தனை பேர் ஹாஸ்டேஜஸாக போனாங்க, எத்தனை பேர் டெரரிஸ்ட்டை வந்து கொலை பண்ணாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுது. அந்த நியூஸ் இது, இந்த நியூஸ் நம்ம பார்த்துட்டு இல்லையா, இதை சார்ந்து சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலுசிஸ்தான் அப்படிங்கிறது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு சவுத் வெஸ்ட் ப்ராவின்ஸுங்க. ஸோ பாருங்க, இது வந்து பாகிஸ்தானா, இந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சவுத் வெஸ்ட், இது பக்கம் சவுத்து, இது வெஸ்ட், சவுத் வெஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராவின்ஸ் தான் வந்து இந்த பலுசிஸ்தான் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த ஹைஜாக்கை யார் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற ஒரு ஆர்மிங்க. அதாவது பலுசிஸ்தான் சுதந்திர இராணுவம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அந்த ஒரு ஆர்மி தான் வந்து இந்த ஹைஜாக் வந்து நடத்திருக்காங்க. அவங்களே அதை ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்திருக்காங்க, கிளைமிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது வந்து ஒரு இன்சர்ஜென்சி அட்டாக்குங்க. இன்சர்ஜென்சினா வந்து நம்ம போராளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாக்களில் பார்க்கும்போது இந்த ஈஸ்டர்ன் காரிடாரில் நம்ம நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் வந்து பார்த்துருப்போம். அந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்டில் இப்போ ரீசெண்டாக நியூஸில் கூட நிறைய பேர் இந்த மாவோயிஸ்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இவங்க தான் வந்து இன்சர்ஜென்சி நம்ம நாட்டில் சொல்லுவாங்க. அங்கே இந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி மாதிரி ஒரு இன்சர்ஜென்சி அட்டாக் ஆகுது. இந்த பிஎல்ஏ அப்படிங்கிறது designated at terrorist by Pakistan and US. யூஎஸும் பாகிஸ்தானும் இது ஒரு தீவிரவாத அமைப்பாக வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. இப்போ நாம் இலங்கையில் பார்க்கும்போது எல்டிடி வந்து நம்ம வந்து தீவிரவாதியாக வந்து குழுவாக வந்து அறிவித்தாங்க. அதே சமயத்தில் காந்தியை வந்து இந்த RSS ஆனது அந்த குழுவானது கொலை பண்ணும்பொழுது அதை ஒரு தீவிரவாத அமைப்பாக வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதன் பிறகு நிறைய வந்து சில வேலைகள்லாம் செஞ்சு அது இல்லைன்னாங்க. ஸோ இன்னும் அந்த அமைப்பானது தொடர்ந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆனது அந்த அமைப்பு வந்து தீவிரவாத அமைப்பாக வந்து அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அது போல் பாகிஸ்தான் அந்த பிறகு யூஎஸ் வந்து இதை தீவிரவாத அமைப்பாக வந்து அங்கீகரிச்சு, இந்தியா வந்து அங்கீகரிச்சுன்னா கிடையாது, அது ஒரு தீவிரவாத அமைப்பாலாம் வந்து இந்தியா வந்து ரெக்கக்னைஸ் பண்ணலை, சரிங்களா, டெசிக்னேட் பண்ணலை. அடுத்தது சரி, இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிறது எதுக்காக இந்த பலுச்சிஸ்தான்ல இந்த ஹைஜாக் வந்து நடத்துனாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் பார்ப்போம். பலுச்சிஸ்தானுடைய ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது இந்த பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது லெஸ் பாப்புலேட்டட் லார்ஜ் ஏரியான்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்க, இதுதான் வந்து பாகிஸ்தான் அப்படின்னா இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய நகரம் தான், இந்த ஏரியா தான் வந்து பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் இங்கே மக்கள் தொகை வந்து குறைவாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, ஆனால் பாருங்கள் அங்கே மக்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஸோ அதே போல் லெஸ் பாப்புலேட் லார்ஜ் ஏரியாயா Balochistan was separate state before independence. சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய ஒரு பார்ட் கிடையாது, அது ஒரு தனி பார்ட்டாக தான், ஸ்டேட்டாக மட்டும் தான் இருந்தது. அது பிறகு 1948 என்ன பண்ணுறாங்க, பலுச்சிஸ்தானை பாகிஸ்தானோடு வந்து அட்டாச் பண்ணுறாங்க. பலுச்சிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தானோட ஒன்று அட்டாச் பண்ண வேண்டிய அவங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் வந்து மக்கள் தொகை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ஒன்று போட்டு அவங்க வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து விருப்பம் கிடையாது, பாகிஸ்தானோடு சேரணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதே போல் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பலுச்சிஸ்தான் இந்த பிஎல்ஏவுக்கு வந்து இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணுது பிரிஞ்சு போகிறதுக்காக. எப்படி வந்து நாம் ஈஸ்ட் பாகிஸ்தானை எப்படி வந்து நாம் அந்த ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே பங்களாதேஷாக ஒரு நாடாக இருக்குதோ, ஸோ அது போல் இந்த இந்தியாவானது இந்த பிஎல்ஏ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அக்யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா வந்து அதுக்கு வந்து எதுவும் சொல்லிக்கல, அஃபிஷியலாக வந்து எதுவும் சொல்கிறது கிடையாது, நாங்களாம் ஒன்றும் சப்போர்ட்லாம் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த பலுச்சிஸ்தான் பாகிஸ்தானோடு இருக்கக்கூடாது, இந்த பிஎல்ஏன்ற அமைப்பானது எதுக்காக போராட்டம் பண்ணுது, நாங்கள் உங்களோட இருக்க மாட்டோம், எங்களுக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து அவங்க போராடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, இந்த பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது லார்ஜ் ஏரியா, பட் ஆனால் லெஸ் பாப்புலேட்டட் ஏரியா இல்லையா? இங்கே லாட்ஸ் ஆஃப் மினரல்ஸ் இருக்காங்க, நிறைய மினரல்ஸ் இருக்குது, காப்பர், கோல்டு, இது மாதிரியான இந்த மினரல்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல கனிம பொருட்கள்லாம் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குதான். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, நிறைய இங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்கிறதா அந்த மக்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ நாம் உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டே எடுத்துக்கோமே, இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார்லாம் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மக்களுடைய ஓட்டுங்களை வந்து நம்ம வாங்கணுன்றதுக்காக அங்கே நிறைய வந்து அந்த நிதியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ தமிழ்நாடுல நம்ம நிதி கொடுத்து என்ன நமக்கு வந்து அதிகமாக வந்து நமக்கு ஓட் பர்சன்டேஜ் வராது. இப்போ டீலிமிட்டேஷனும் அதே போல் தான்.
நமக்கு என்ன ஓட் பேங்க் இதை விட நம்மளுக்கு அங்கே அதிகமாக வருது இல்லையா, நாம் அங்கே அதிகமாக செய்வோன்றதுனால இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணுது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு மட்டுமே அதிகமான கான்ட்ரிபியூஷனும் கொடுக்குது. எங்ககிட்ட இருந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, எங்களுக்கு திருப்பி எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்களாம். அதே போல் இந்த CPEC Chinese Pakistan economic corridor, இதை பற்றி நாம் ஒரு கிளாஸே எடுத்திருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸில், அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இங்கிருந்து இந்த சிபி காரிடார் அப்படிங்கிற இந்த காரிடார் மூலமாக அந்த பாதை சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பாதை, இப்போ சைனாவானது இதன் மூலமாக இங்கிருந்து அதோடைய வாணிபத்தை வந்து அதால் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ பாருங்கள், இங்கிருந்து இது மூலமாக அராப் கண்ட்ரிஸ்லாம் வந்து போக முடியும் அப்படிங்கிறது அந்த ஒரு பிளானுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ஹெல்ப் பண்ணுது. சரி, நம்மளுடைய எக்கனாமியும் வந்து பூஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்காக இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. ஸோ பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய இது நம்ம நாட்டில் ஒரு திட்டம் கொண்டு வரோம், ஆனால் அந்த திட்டத்தில் பூரா சைனீஸ் மக்களாகவே இருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை. இதுவும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு காரணம். ஸோ அதன் மூலமாக சைனாவிலேருந்து ஏதாவது வந்து அஃபிஷியல்ஸ் வந்து இங்கே வராங்கன்னா பாகிஸ்தானுக்கு அந்த அஃபிஷியல்ஸ்லாம் வந்து இந்த பிஎல்ஏவானது இன்சர்ஜென்ஸ் ஆனது அவங்கள வந்து கொலை பண்ணுறாங்க, சைனீஸ் பர்சன்ஸ் வந்து கில் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வருஷமாக ஒரு டிகேடாக வந்து இந்த எக்கனாமிக் காரிடார் வந்து போயிட்டே இருக்குது. இன்னும் வந்து அது முடிச்ச மாதிரி தெரியல. ஏன்னா இந்த லிபரேஷன் ஆர்மியுடைய இந்த அட்டாக்கின் காரணமாகவும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இந்த ப்ராப்ளம்ஸ்னால தான் என்னென்ன ப்ராப்ளம்ஸ், இங்கே இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸை வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஆனது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது. அதே போல் இந்த எக்கனாமிக் காரிடார்ன்ற பேர்லேயே வந்து சைனீஸ் பர்சன்ஸ் நிறைய வராங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஒழுங்காக வந்து ட்ரீட் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இப்படி ஒரு மைனாரிட்டி பீப்புள் அங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த அட்டாக் ஆனது நடக்குது. ஸோ இந்த அட்டாக்கில் வந்து நிறைய அவங்க இருக்கக்கூடிய அந்த இன்சர்ஜென்ஸை வந்து டெரரிஸ்ட்டாக அவங்க சொல்கிறதுனால அவங்கள வந்து கில் பண்ணி ஹாஸ்டேஜஸ் வந்து திரும்ப வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டேட்டா வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சரிங்களா? இப்போ நாம ப்ராக்டிஸ் கொஷினுங்க. இந்த ப்ராக்டிஸ் கொஷின் அப்படிங்கிறது உங்களுக்கானது. மேலே நடத்தின இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிறத இது நம்மளா தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்க, which of the following statements about Balochistan and its historical context are correct? மேலே சொன்னதில் பலூச்சிஸ்தான் குறித்து என்னென்ன ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்ட் வந்து கரெக்டானது? 1, Balochistan was a separate state before 1948 and later became a part of Pakistan. 1948க்கு முன்னாடி வரைக்கும் பலூச்சிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு செப்பரேட் ஸ்டேட்டாக இருந்தது. அதன் பிறகு அது பாகிஸ்தானோட merge ஆச்சு. முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, it is densely populated region with strong central administration. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அடர்த்தி வந்து மக்கள் வந்து பலூச்சிஸ்தானில் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதி அது. அங்கே சென்ட்ரலுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதன் பிறகு Pakistan accused India of supporting insurgency in Balochistan. Pakistan என்ன அக்யூஸ் பண்ணுறாங்க இந்தியா மேலே? இந்தியாவானது இந்த இன்சர்ஜென்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அக்யூஸ் பண்ணுறாங்க.
நாலாவது point, Balochistan is a large but less populated region. Balochistan அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, ஆனால் அங்கே மக்கள் தொகை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது கரெக்டு? மேலே நம்ம கிளாஸ் எடுத்திருப்போம், அந்த கிளாஸை பேஸ் பண்ணி இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது வந்து கரெக்டுன்னு சொல்லுங்கள். 1, 2, 3, 4. இந்த மேலே இருக்கக்கூடிய ஏ கரெக்டாக, பி கரெக்டாக, சி கரெக்டாக, டி கரெக்டாக, இது என்ன அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் இது ஏ பின்னே வச்சுக்கோங்களேன். Option A, option B, option C, option D, இல்லை 1 2 3. உங்களுக்கு எப்படி வந்து வசதியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.